யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினராக நீடிப்பதற்கான தகுதியை சவால் செய்து அவருக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. நீதிபதிகள் மாயாதுனே கெரேயா மற்றும் மகேன் கேபல்லா ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சார்பில் ஆஜரான ஜூனியர் வழக்கறிஞர் தங்களுடைய மூத்த வழக்கறிஞர் உயர் நீதிமன்றத்தில் சிறப்பு வழக்கில் இருப்பதால் வழக்கை ஒத்திவைக்க கோரியிருந்தார். அதன்படி இருதரப்பின் ஒப்புதலோடு இந்த வழக்கானது ஜூன் மாதம் 26ஆம் தேதி விசாரிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த வழக்கின் மனுதாரரான சமூக செயற்பாட்டாளர் ஒசலஹெரத் சார்பாக சட்டத்தரணி அசோக் பரன் ஆஜரானார். அதுபோல அர்ச்சுனா ராமநாதன் சார்பாக ஜூனியர் வழக்கறிஞர் நிசாதி விக்ரமசிங்க ஆஜரானார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் நாடாளுமன்ற உறுப்புரிமையை கேள்விக்குட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கினுடைய விசாரணைகள் அர்ச்சுனாவுக்கு எதிராக திரும்பும் பட்சத்தில் அர்ச்சுனாவுடைய சுயேட்சை குழுவில் அடுத்ததாக அதிகூடிய வாக்குகளை பெற்ற கௌசல்யா நரேந்திரன் அவர்கள் எம்பியாக பதவியேற்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனினும் சில அரசியல் அவதானிகள் ஒரு கருத்தை தெரிவிக்கின்றார்கள். அரசியல் யாப்புகளின் பிரகாரம் சுயேட்சை குழுவில் போட்டியிட்ட தலைவருடைய பதவி பறிக்கப்படுகின்ற போது அந்த சுயேட்சை குழுவுக்கு இருக்கின்ற அதிகாரமே இல்லாமல் சென்றுவிடும் எனவும், அதனால் அதற்கு அடுத்தபடியாக பெற்றிருக்கக்கூடிய சுயேட்சை குழு அல்லது அரசியல் கட்சிக்கு அந்த ஆசனம் வழங்கப்படும் என்ற கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள். எதிர்வரும் நாட்கள் ஒரு பரபரப்பான நாட்களாக இருக்க போன்றது. இது தொடர்பாக சட்ட வல்லுநர்கள் என்ன கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள் என்பதை எதிர்வரும் நாட்களில் பார்க்கலாம்.
Honorable Dr. Ramanathan Archuna, you have 5 minutes.
மதிப்புக்குரிய சபாநாயகர் கதிரையிலே வீற்றிருக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த உண்மையிலே சொல்ல போனால் இது ஒரு நல்ல விடயம். இந்த மாதிரியான ஒரு தனிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒரு விவாதம் ஒன்றை ஹொனரபிள் ரவீந்திர பண்டார் அவர்கள் கொண்டு வந்திருப்பது உண்மையாகவே நல்ல விடயம். ஏனென்றால் இந்த நாட்டை நீங்கள் இந்த நாட்டை முன்னேற்றுவதாக இருந்தால் அதிலே 1000 இல்லை 10,000 வீதங்கள் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் தருவதாக, உங்களுக்கு ஆதரவு தருவதாகத்தான் வடக்கு மாகாணத்திலே உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலிலே உங்களுக்கு 3 ஆசனங்களை தந்திருந்த தமிழினம், யாழ்ப்பாண தமிழினம். ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய ரவீந்திர பண்டார் அவர்கள் சொன்னார், இலங்கை ஸ்ரீலங்கா CTB, Sri Lankan transport bus company CTB 1950 வருடங்கள் ஞாபகம் இல்லை, 1950களிலே ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. ஆனால் நான் இந்த விடயத்தை கன்சல்ட் பண்ண விரும்புகிறேன். சிடிபி எனப்படுகின்ற ஒன்றை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னம் 1938ஆம் ஆண்டு எனது அம்மாவினுடைய தந்தையார், நீங்கள் வேணுமென்றால் வரலாற்றை போய் பார்க்கலாம், நொதோன் ஒபிச்சுவரி கம்பெனி அல்லது நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனி என்று சொல்லப்படுகின்ற NOB என்று சொல்லப்படுகின்ற 160 பஸ் கொண்டு வைத்திருந்தது தான் நாங்கள் வடக்கு தமிழர். நொதர்ன் ஒபிச்சுவரி கம்பெனி அல்லது நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனியிலிருந்து தான் 1938ஆம் ஆண்டு 160 பஸ்கள் வாங்கப்பட்டு சிடிபி என்பது 1952ஆம் ஆண்டு, 1952 அல்லது 54ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அந்த வரலாற்றை கொண்டிருக்கிற நாங்கள் இப்போது மறுபடியும் உங்களிடம் வந்து இந்த பஸ்களை வடக்கு கிழக்கில் இருக்கிற இந்த பஸ்களை திருத்தி தாருங்கள். எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் போக்குவரத்து அமைச்சர். ஆனால் அண்மையில் நீங்கள் பார்த்தால் தெரியும், தேர்தல் நேரங்களில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பாராளுமன்ற பஸ் ஸ்டாண்டை போய் கீறி கொண்டிருப்பார். அதை ஒரு விளக்கமாத்தை வைத்து துடைத்துக் கொண்டிருப்பார். அது அல்ல அபிவிருத்தி. நீங்கள் 150 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வைத்திருக்கின்ற போது 159 நாங்கள் தமிழர்களாக உங்களை எவ்வாறு வரவேற்றோம், உங்களை வடக்கு மாகாணம் எவ்வளவு ஒரு ஆசையாக வரவேற்பது. உங்களுடைய வடக்கு மாகாண உங்களுடைய உரையை என்னுடைய உரையிலே வடக்கு மாகாண பட்ஜெட் என்று சொல்லும் அளவுக்கு உங்களிலே எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. நாங்கள் தமிழர்கள் இலகுவாக உங்களை நம்பிவிடுவோம். அதைத்தான் எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழர்கள் செய்தார்கள். ஆனால் இந்த 7 மாதங்களிலே நீங்கள் வடக்கு கிழக்கிலே செய்த அபிவிருத்தியை சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் வந்தார், எலெக்ஷன் நேரம் உங்களுடைய ஜனாதிபதி வந்தார், பிரதமர் வந்தார், எல்லாரும் வந்தார்கள். கோயில் திருவிழாக்கள் போல் பெரிய பிரச்சார மேடைகள் நடத்தப்பட்டது. நாங்கள் எதிர்பார்த்தோம் அரசியலையும் தாண்டி தமிழ் மக்களுக்குரிய ஒரு விடிவை நீங்கள் செய்வீர்கள் என்று. ஆனால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் இப்போது முற்றாக உங்களுடைய அரசாங்கத்தை எதிர்க்கிறார்கள். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்று, ஒரு தமிழனாக இருந்த எனது குரலை நீங்கள் 8 நாட்கள் தொடர்ந்து உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக முறுத்தி வைத்தீர்கள். ஆனால் அது என்னுடைய தனிப்பட்ட விடயம். ஆனால் அதையும் தாண்டி இன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு சிறிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்ட கட்சி வந்து இப்போ 80,000 வாக்குகளை உள்ளூராட்சி சபை தேர்தலில் விழுந்திருக்கிறது என்றால் அதிலே ஒரு சிறு அளவிலே நான் அவருக்கு கொடுத்த ஆதரவு, நான் சொல்லியிருக்கிறேன் எனக்கு அரசியல் இல்லை, ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்கள் என்று நான் சொன்னதால் ஒரு சிறு அளவென்று வைத்துக் கொள்வோம். நான் பெருசாக கதைக்கவில்லை. என்னிடம் இருந்த வாக்கு வங்கி 27,000. ஏன் நான் என்பிபிக்கு அந்த ஆதரவை கொடுக்காமல் இன்னொரு தமிழ் கட்சியை கொடுக்கிறேன் என்றால் நீங்கள் பொய் சொல்லுகிறீர்கள். வடக்கு மாகாணத்தில்
Honorable member, you have one more minute.
இருக்கிற பஸ்களை எடுத்து பாருங்கள். உங்களுடைய அமைச்சருக்கு ஜெட்டி என்று கூட சொல்ல தெரியவில்லை, யட்டி என்று நாங்கள் உள்ளாடைகளை உங்களுடைய அமைச்சர் வந்து எங்களுடைய மேடைகளில் சொல்லும் அளவுக்கு உங்களுடைய மானம் மரியாதை இறங்கி இருக்கிறது. தயவு செய்து இந்த நிலைமையிலாவது சற்று சிந்தியுங்கள். வடக்கு மாகாணத்துக்கு வாருங்கள். இப்போது தேர்தல் முடிந்திருக்கிறது, வாருங்கள். எங்களுடைய நிலங்கள் எவ்வாறு இருக்கின்றதை பாருங்கள். எங்களுடைய பாதைகள் 5000 மில்லியன் நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீர்கள். அவற்றை நாங்கள் டிசிசி மீட்டிங்கிலே அடிபட்டு எடுக்கும் போது தயவு செய்து உதவி செய்யுங்கள். ஆனால் ஹொனரபிள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கொண்டு வந்த இந்த பாராளுமன்ற சிறப்பு பிரேரணையை நான் உண்மையாகவே ஆமோதிக்கிறேன். நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். ஆனால் உங்களை நாங்கள் இப்போது நம்பிக்கை இழந்து போயிருக்கிறோம் என்பதுதான் ஒரு தெளிவான உண்மை. இந்த நம்பிக்கையின்மையை நீங்கள் இந்த 7 மாதத்திலே உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேரும், அதை தவிர அமைச்சரும் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மீண்டும் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வேண்டுமாக இருந்தால் உண்மையை கதையுங்கள், பொதுமக்களுக்கு உண்மையை கதையுங்கள். உங்களிடம் காசு இருக்கின்றால் இருக்கென்று சொல்லுங்கள், உங்களோட காசு இருக்கின்றால் இல்லை இருக்கென்று சொல்லுங்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள்.
Honorable member, your time is up.
உண்மையை கதைத்ததால் தான் இன்றும் துணிந்து கதைத்ததால் பாராளுமன்றத்தில் இருக்கிறேன். உங்களுடைய இந்த சிறப்பு பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன், மிகவும் சந்தோஷப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
ගරු කිට්නන් සෙල්වරාජ් මන්ත්‍රීතුමා.
கௌரவத்திற்குரிய.
Ramanathan Archuna, you have 5 minutes.
மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே, ஹோனரபிள் ஹேஷான் விதானகே அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சிறப்புரிமை தொடர்பான இந்த விவாதத்திலே நான் கலந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன். ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் ஒரு வீர தமிழினம். திரும்பவும் தமிழிலே சொல்கிறேன், வீர சிங்களவர்கள் என்று ஒரு இடத்தில் இல்லை, வீர முஸ்லிம்கள் என்று இல்லை, நாங்கள் வீர தமிழினம். தேசிய தலைவருடைய வரலாற்றிலே வந்த எங்களுடைய வீர தமிழினத்துக்கு எங்களுக்கு ஒருபோதுமே பாதுகாப்பு என்பதை நாங்கள் கேட்கப் போவதில்லை. ஆனால் உங்களுடைய உறுப்பினரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் சொல்லுங்கள். நேற்று இதற்காக தான் என்னை வெளியே அனுப்பினார்கள். அதே நேரம் நாங்கள் ஒருபோதுமே பாதுகாப்பு கேட்கப் போவதில்லை.
Honorable member, let him continue. I understand. Okay, you may proceed to the topic, Honorable Member.
Thank you sir. நாங்கள் என்னுடைய நேரத்தை குறைப்பதற்காக தயவுசெய்து நேரத்தை அதிகரித்து தாருங்கள். நாங்கள் ஒருபோதுமே பாதுகாக்க கேட்க போவதில்லை. இந்த பாராளுமன்றத்துக்கு நான் பயணிக்கின்ற ஒவ்வொரு நாட்களும் தன்னந்தனியாக தான் பயணிக்கிறேன். எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. பாதுகாப்பை எடுத்திருக்கிறார்கள், வாகனங்களை எடுத்திருக்கிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மிகவும் கவலையானது என்றால் ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை என்றொன்று பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் என்று ஒன்று இருக்கிறது ஐயா. இந்த ஆக்டை நான் தமிழில் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஆக்டிலே தெளிவாக சொல்லியிருக்கிறது ஷெட்யூல் ஏ, ஷெட்யூல் பி என்று ரெண்டு ஷெட்யூல் போட்டிருக்கிறார்கள். இந்த ஆக்டை தயவு செய்து படித்து பாருங்கள். இதிலே எந்த பாராளுமன்ற உறுப்பினர், அதிலே செக்ஷன் 4 சொல்லுகிறது, எந்த பாராளுமன்றத்துக்கும் பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்ட விடயங்களை திரிவுபடுத்துவது பீனைல் கோட் செக்ஷன் 119 படி 7 வருடங்கள் தண்டிக்கப்படக்கூடிய குற்றம். உங்கள் பிமல் ரத்நாயக்க நான் கதைக்காத ஒரு விடயத்தை, நான் சொல்லாத ஒரு விடயத்தை இந்த பாராளுமன்றத்திலே சொல்லி 8 நாட்கள் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை இந்த அது எதற்காக செய்யப்பட்டது என்றால் இந்த உள்ளூராட்சி சபையிலே எனது குரல் வலையை நெறித்தால் வெல்லலாம் என்று நினைத்தார்கள். நான் இந்த பாராளுமன்றத்திலே உண்மையான தமிழனாக இருக்க விரும்புகிறேன். நான் நினைத்திருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு கைகாட்டாமல் விட்டிருந்திருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் அப்படி செய்யவில்லை. நான் யோசித்தது எனது தனிப்பட்ட பாராளுமன்ற பதவிகள் போனாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு தமிழினம் வெல்ல வேண்டும் என்றதற்காக. இந்த பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்டிலே இருக்கிறது, 5வது செக்ஷனில் இருக்கிறது. இந்த பாராளுமன்றத்துக்கு யாராவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் குறையை திரிவுபடுத்தி கூறினால் அவர் இந்த பீனல் கோட் செக்ஷன் 119 படி, இதை தயவு செய்து வாசியுங்கள் கொண்டு போய், இது நீங்கள் அடித்து தந்த புத்தகம். அதிலே 7 வருடம் இம்ப்ரிஸ்மெண்ட், 7 வருடம் சிறை.
Honorable Member, could you please subject your speech to the original private member's motion presented by Hesha Vithanage, please?
Yes, this is, I am talking about the Parliament Privilege Act. I am talking of the Parliament Privilege Act, sir.
Can you please talk on that topic, please?
Yeah, I am talking about the Parliament Privilege Act. Can't I talk about the Parliament Privilege Act?
You are the original private member's motion brought by Honorable Hesha Vithanage.
Yes, that is regarding the Parliament members' privilege.
Can you read that first and then reply to that?
Honorable Speaker, that is also regarding the Parliament privilege. I am talking about the Parliament Privilege Act. Why you are disturbing me in that such manner? I have never gone anything out of this. Please understand. இந்த பாராளுமன்ற இதை சொல்வதை கூட பயப்படுகிறார்கள். ஏனென்றால் இந்த பாராளுமன்ற பிரிவிலேஜ் ஆக்டில் இருக்கிறது, பிமல் ரத்நாயக்க அவர்கள் செய்ததொரு பாரிய குற்றம் என்று இந்த பாராளுமன்றத்திலே இந்த பாராளுமன்ற உறுப்பினரின் சிறப்புரிமையை நீக்கப்பட்டதற்காக உங்களால் நடவடிக்கை எடுக்க முடிந்தால் நீங்கள் ஒரு நியாயமான உண்மை பேசுகின்ற ஒரு அரசாங்கம். ஆனால் எவ்வளவு கவலைக்குரிய விடயம் என்று எடுத்து பாருங்கள். ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழீழத்திலே ஒவ்வொரு பெண்ணும் இரவு 12 மணிக்கும் துணிந்து நடமாடலாம். ஆனால் இன்று பாராளுமன்ற ஒரு நாளைக்கு 28 கொலை விழுகிறது. இதுவரை அரசாங்கம் இந்த பாராளுமன்றத்தை எடுத்த பிறகு 28 கொலை விழுந்திருக்கிறது ஐயா. ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இன்று வரை ஒரு போலீஸ் பதவி இல்லாமல் தான் நான் உங்களுக்கு கடிதம் தந்திருக்கிறேன். உங்களுடைய கடிதம் போலீஸ் பதவிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று வரை எனது பாதுகாப்பு இல்லாமல் தான் நான் திரிகிறேன். எனக்கு அது பிரச்சனை இல்லை. இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்புரிமை ஒன்று எப்போதுமே மீறப்படுகிறது. தமிழனாக நேற்றைய தினம் நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதற்காக ஒரு தமிழனாக என்னை வெளியேற்றி இருக்கிறார்கள். நான் இந்த தூசணமான வார்த்தைகளோ இல்லை யாரையும் பேசியோ ஒன்றுமே கதைக்கவில்லை. எழும்பி ஹொனரபிள் சேர்பர்சன் என்று கேட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதற்காக தான் என்னை வெளியேற்றி அனுப்பியிருக்கிறார்கள். நான் யாரையுமே பாதிக்கிறதாக கதைக்கவில்லை. இது ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல். இந்த பிரிவிலேஜ் ஆக்டையும் இந்த ஸ்டாண்டிங் ஆர்டரையும் தயவு செய்து உங்களுடைய 159 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் படிக்க சொல்லுங்கள். நான் உங்களிடம் மிகவும் பணிவாக கேட்கிறேன். நான் உங்களை சந்தித்தேன். உங்களை சந்தித்து உங்களிடம் அந்த 27ஆம் தேதி அந்த கடிதத்தை தந்தேன். உங்களுடன் எவ்வளவு அன்போடு கதைத்தேன். நான் கேட்டது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய பிரிவிலேஜ் மீறப்பட்டிருப்பதை தாங்கள் செய்யுங்கள். ஆனால் செக்ரட்டரி ஜெனரல் சொல்லியிருக்கிறார் நான் அவ்வாறான கடிதம் தரவே இல்லை என்று. அது மறுபடியும் இந்த செக்ஷன் 5 படி மீண்டும் தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் இது. இன்று நேற்றல்ல, காலங்காலமாகவே தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒரு விடயம். நான் இந்த விடயத்தை நான் சொல்வது என்னென்றால், இந்த விடயத்தை நாங்கள் நிவர்த்தி செய்யாவிடில்,
Honorable member, your time is up.
நன்றி ஐயா, நான் முடிக்கிறேன். இந்த விடயத்தை நிவர்த்தி செய்யாவிடில் இது எங்களுக்கு ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும். இந்த சந்தர்ப்பத்தை தந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹோனரபிள் ஹேஷான் விதானி அவர்களுக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றிகள். Thank you.
Honorable